ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு தெனாலிராமனில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அதாவது ராஜ்யசபையில் வந்து தெனாலிராமன் எல்லாரும் உட்காந்து மீட்டிங், அதாவது ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்போ திடீர்னு எல்லாருக்கும் சரின்னு சொல்லிட்டு அவை கலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு பேசி எல்லாம் முடிச்சுட்டு போகிறப்ப என்ன ஆச்சு, அங்கே இருந்தவர் சும்மா இல்லாமல் தெனாலிராமனை பார்த்து கொஞ்சம் இவர் தான் எல்லாரையும் கேலி பண்ணுவாரா, இது கிண்டல் பண்ணுவாரா, நம்மளும் பண்ணுவோமே அப்படின்ட்டு, தெனாலிராமா உனக்கு வயசு ரொம்ப ஆகிக்கிட்டே இருக்குது, நீ எப்போ வந்து ஓய்வு எடுக்க போகிற, எப்போ வந்து அதாவது நீ ரிட்டையர்மெண்ட் ஆக போகிற அப்படின்னு கிண்டலாக கேட்டாரா. கேட்டோன்னே இதை தெனாலிராமன் காதில் வாங்கிக்கிட்டு சிரிச்சுட்டே இருந்தாராம். அவர் பதில் சொல்கிறதுக்குள்ளே அங்கே இருந்த அரசருக்கே காதில் விழுந்துருச்சா. காதில் விழுந்தனையும் உடனே அரசர் வந்து என்ன சொல்கிறாரா, ஓ தெனாலிராமா உனக்கு ஓய்வு தேவையா சொல்லு, உடனே நான் வந்து உனக்கு ரெடி பண்ணி தந்துடுறேன், நீ எப்போ சொன்னாலும் நான் ரெடி, ஓ உன்னோட பதவிக்கு அடுத்து யாரையாவது நீ நியமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசரும் சும்மா சிரிச்சுட்டே சொல்கிறாரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த தெனாலிராமன், ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து பதவி ஆசை மோகம்லாம் கிடையாது, இருந்து என்னோடய பதவியை நான் எனக்கு அடுத்தா வர்றவங்கக்கிட்ட நான் தான் வந்து ஒப்படைச்சிட்டு போகிற மாதிரி இருக்கணும், அப்படி இருந்தால் நான் விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்ல, கூட இருந்தவர் சும்மா இல்லாமல் உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்டு எப்படியாவது தெனாலிராமன் இந்த பதவியை விட்டு வெளியேற வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவர் சொல்கிறாரா, சரி சரி அப்போனா இந்த அதுக்கான நடவடிக்கைகளை உடனே எடு தெனாலி அப்படின்றாரு. சரி சரி அதுக்கான ஆளை வந்து நானே தேர்ந்தெடுப்பேன், தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் வந்து இந்த பதவியில் இருக்கணும், நீங்கள் அதுக்கு சொல்லுங்க ராஜான்னு சொல்லி சொன்னோடனே அரசரும் சொல்லிடுறாரு, நீ யாரை தேர்ந்தெடுக்கிறியோ புத்திசாலி திறமைசாலியாக இருக்கணும், உன்னைய மாதிரியே இருக்கிறாங்களோ அவங்கள வந்து நான் இந்த பதவிக்கு வந்து நான் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு அரசரும் சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு சரி அதுக்கான ஆட்களை வர்றதுக்கான வரவேற்பு எல்லாமே கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அரசர்கிட்ட போய் நேராக வந்து நீங்கள் உங்களோட வந்து ஒரு மோதிரத்தை வந்து கொடுங்க, அது எனக்கு தேவைப்படுது, உங்களை எல்லாரையும் வந்து நான் வந்து பரிசோதிக்கணும் அப்படின்றாரு. அப்படியா அப்படின்ட்டு அவர் தர்றதுக்குள்ளே பக்கத்தில் இருந்தவர், நானே தர்றேன் தெனாலிராமா, உனக்கு இல்லாததா, நீ பதவியை விட்டு போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவரோட மோதிரத்தை கழட்டி கொடுத்துட்டாரா. கழட்டி கொடுத்தோன்னே சரி ஓகே அப்படின்ட்டு அவரோட வைர மோதிரத்தை வந்து வாங்கிட்டு போய் ஒரு டப்பாவில் போட்டுறாரு, மர டப்பாவில் போட்டு எடுத்துட்டு அந்த மர டப்பா வந்து ரொம்ப ஆழமாக இருக்க ஒரு கிணத்துல வந்து போட்டுருந்தாரு. போட்டுட்டு எல்லாரையும் வந்தவங்க எல்லாமே வந்து பதவிக்கு வந்துட்டாங்க. அடுத்து வருவது யார்? தெனாலிராமன் பதவிக்கு அடுத்து வருவது யாருன்னு போட்டி போடுறதுக்கு வரிசையாக எல்லாரும் வந்துட்டாங்க. சரின்னு ஒவ்வொரு ஆளாக சொல்கிறாரு. இந்த கிணத்துக்குள்ளே வந்து மோதிரத்தை நான் போட்டுட்டேன், அந்த மோதிரத்தை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சித்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து வந்திருக்கவங்க அத்தனை பேருமே வந்து உடனே நான் நீ நான் நீ முந்திட்டு அந்த கிணறு ஃபுல்லாமே வந்து நல்லா தோண்டி எடுத்து ஆழமாக பார்த்து எடுத்து எல்லாமே பண்ணி முடிக்கிறாங்க. இல்லவே இல்லை. கடைசி நிமிஷத்தில் கூட இருந்தவங்களுக்கே சந்தேகம் வந்துடுச்சு. தெனாலிராமன் வந்து எல்லாரையுமே ஏமாத்துறாரு, ஏமாற்ற போய் தான் இங்கே இவ்வளோ பேர் தேடி அந்த ஒரு மோதிரத்தை வந்து கண்டே பிடிக்க முடியல, இது இவர் ஏதோ ஒரு சீட் பண்ணுறாரு அப்படின்ட்டு நேராக போய் அரசர்கிட்டே சொல்லிடுறாங்க. உடனே அரசரும் அந்த இடத்துக்கு வந்துட்டு என்ன தெனாலிராமா இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோனையும், இங்கே எல்லாருமே வந்து பரிசோதிச்சுட்ருக்கேன், என்னோடய பதவிக்கு யார் அடுத்து வரப்போகிறாங்கன்னு நான் பரிசோதிச்சுட்ருக்கேன் அப்படின்றாரா. அப்படியா அப்படின்ட்டு, இன்னும் யாரையும் நீ தேர்ந்தெடுக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, இவங்களில் யாருமே வந்து என்னோடய பதவிக்கு வந்து திறமையானவர்கள் மாதிரி எனக்கு தெரியல. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேருமே என்னால் முடியலப்பா முடியலப்பான்னு மேலே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன தெனாலிராமா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு ஆளாளுக்கு சொல்கிறாங்க. கடைசியில் நான் இன்னொருத்தரை நான் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன்னா அதை கண்டுபிடிச்சி தர்றவங்களுக்கு தான் அந்த பதவின்னு சொல்லி சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. உடனே சரின்னு இவரே நேராக போயிருந்தார். போயிட்டு அரசர் முன்னாடியே வச்சு அந்த கிணறு ஃபுல்லாமே வந்து அங்கங்கே இருக்கிற அடைப்புகள்லாம் நீக்கப்பட்டு எடுத்து ஃபுல்லாக வந்து தண்ணி நிரப்பிடுறாரு. கிணறு ஃபுல்லாக தண்ணி நிரம்பி மேலே வந்துடுது. மேலே வந்த உடனேயும் அவர் போட்டிருந்த அந்த மோதிரம் வந்து மரப்பெட்டியில் இருந்து மேலே அப்படியே மிதந்துட்டே வந்துடுது. மிதந்துக்கிட்டே வந்ததை பார்த்துட்டு உடனே எடுத்து அந்த மோதிரத்தை எடுத்து அரசர் கையில் கொடுத்துட்றாரு. அரசர்கிட்ட யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த தெனாலிராமனோட பதவின்னு சொல்லிட்டு அரசர் சொல்லியிருந்திருக்கிறாரு. அதுபடியே அரசர்கிட்ட அந்த மோதிரத்தை எடுத்து கொடுத்தவ யாருன்னு பார்த்தா நம்ம தெனாலிராமன் தாங்க. அதனால் உடனே அரசரும் ஓகே ஓகே, சரி சரி, நீ செய்கிறது சரிதான், உன்னோட திறமைக்கும் அறிவுக்கும் நீ தான் இந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு அரசரும் உன்னோட பதவி உன்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கு இடையில வந்து அரசவையில் இருந்தவங்க எல்லாருமே வந்து தெனாலிராமனோட பதவியை பறிக்கணும்னு நினச்ச எல்லாருக்குமே வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு, சரி போ, இன்றைக்கி இவனே ஜெயிச்சிட்டான், நமக்கு இன்னொரு நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அப்படியே கிளம்பிட்டாங்க. இந்த மாதிரி ஸ்டோரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.